உலகநாயகன் கமலஹாசன் அவர்களுடைய நடிப்பில் ரிலீஸ் ஆன படங்கள் எல்லாமே ஒரு நல்ல சக்ஸஸ் படங்கள் தான் சொல்லணும். அப்படி ரீசெண்டாக அவர் கொடுத்த படம் என்னதான் இருந்தாலும் தக் லைஃப் ஒரு நல்ல படம் தான். வசூல் ரீதியாக அண்ட் மனசும் கிட்டத்தட்ட ஒரு கலவையான விமர்சனங்கள் மட்டும்தான்ப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் இந்த படம் பார்க்குறதுக்கு ஒரு ஃபீல் குட் மூவி, ஒரு நல்ல ஃப்ளேவர் ஆஃப் படம் தான் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நிறைய கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் இது முழுக்க முழுக்க மணிரத்னமுடைய படம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா விக்ரம் அப்படின்ற படம் ஒரு பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட்டை அண்ட் அவருடைய லைஃப் டைம்லேயே ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல திரைப்படமாக கொடுத்த படம் தான் சொல்லணும். இப்படி ஒரு ஹிட்டை யாருமே எதிர்பார்க்கல, அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் ஹிட்டு. காரணம் லோகேஷ் கனகராஜ் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. பட் ஈஸியாக எல்லாருமே அதை தாண்டிட முடியாது. அந்த அளவுக்கான ஒரு கிராஸ் வசூலை இப்போ ஒவ்வொரு படமுமே கொடுத்துட்ருக்கு. இப்படி இருக்கும்போது அடுத்தபடியாக கமல் அவர்களுடைய படம் அன்பறிவுடைய இயக்கத்தில் உருவாகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் நிறைய விஷயம், அந்த படம் வந்து ட்ராப்பு ஃபினான்ஷியலி, இதுக்கப்புறமா ராஜ் கமல் ஃபிலிம் ப்ரொடக்ஷன் ரொம்ப சின்ன சின்ன படங்கள் மட்டும்தான் ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க, பெரிய படங்கள் எடுக்க போகிறதில்ல, எடுத்தாலும் நடிக்க போகிறதில்ல அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாலும் இப்போ அந்த படத்துடைய வேலைகள் ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்குண்டான பணிகளும் நடந்துட்டுருக்கு. ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்ச மாதிரி இந்த படத்தில் சூப்பரான ஸ்டண்ட் காட்சிகள் இருக்குது. ஒன் அண்ட் ஒன்லி ஸ்டண்ட்டுக்கான படம் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. கூடவே இந்த படத்தில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இப்போது ஒரு சினிமாட்டோகிராஃபர் இணைஞ்சிருக்காங்க. எஸ், மனோஜ் பரமஹம்சா. Beast படத்தில் அப்படிப்பட்ட ஒரு ஃப்ரேமை காமிச்சிருக்கக்கூடிய மனோஜ் பரமஹம்சா நிறைய படங்கள் பண்ணியிருக்காங்க. இப்போ அவர் இந்த திரைப்படத்தில் டைஅப் ஆயிருக்காரு அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதனாலே ஒரு பெரிய சந்தோஷத்தில் ரசிகர்கள் இருக்காங்க. ஃப்ரேம் பை ஃப்ரேம் ரசிக்கலாம் பண்ணுற மாதிரி தான் இந்த திரைப்படமும் உருவாக போகுது. அமீர் கானுடைய நடிப்பில் போன மாதம் sitaare zameen par அப்படின்ற ஒரு படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. எல்லா நடிகர்களுடைய நோக்கமே ஒரு நல்ல படம் கொடுக்கணும், அந்த படம் மூலியமாக வசூல் வரணும் அப்படின்ற மாதிரி கமர்ஷியல் படங்கள்லாம் யோசிப்பாங்க. ஆனால் ரொம்ப ரேர் ஆஃப் நடிகர்கள் மட்டும்தான் நம்ம எடுக்கக்கூடிய படம் சமூகத்திலையும் ஏதோ ஒரு புரட்சியை உண்டாக்கணும், மாற்றத்தை உண்டாக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் நினைப்பாங்க. அப்படிப்பட்ட வரிசையில் அமீர் கானுடைய திரைப்படங்களெல்லாம் அப்படி தான் இருக்கும், அதில் சந்தேகமே கிடையாது. இப்படி இருக்கும்போது அமீர் கானுடைய நடிப்பில் இந்த சித்தாரே ஜமீன் பாருடைய கதையே அப்படி தான் இருக்கும். மனநலம் பாதிக்கப்பட்ட நிறைய மாணவர்களுக்கு பாஸ்கெட் பாலை சொல்லிக் கொடுக்கக்கூடிய கோச்சாகவும், அதில் அவங்க சமாளிக்கக்கூடிய என்னென்ன சவால்கள்லாம் இருக்குது, அதை எப்படி இவர் சமாளிக்க சொல்லித்தராரு, கூடை பந்து மட்டும் இல்லாமல் மனசளவுலையும் எப்படி சமாளிக்கணும்னு எல்லா விஷயத்தையுமே சொல்லிக் கொடுத்துருப்பாரு. அதனால் இந்த படம் கிட்டத்தட்ட ஒரு 50 கோடி மேலே கிராஸ் ஆகி படத்தோடைய இன்வெஸ்ட்மெண்ட் மேலே லாபம் சம்பாரித்த ஒரு படம். விமர்சன ரீதியாகவும் மிக்ஸ்டு ரிவ்யூஸ், ஆனால் நிறைய பாசிட்டிவ் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இப்படி இருக்கும்போது இந்த படத்தை எந்த ஓடிடியில் ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஏன்னா அப்படி தான் இருக்குது லைஃபே. இப்போ ஒரு படம் எடுக்கிறோன்னா அந்த படம் ஒரு தேட்டர் உரிமம் ஒன்று, ஓடிடி உரிமம் ஒன்று, சேட்டலைட் உரிமம் ஒன்று, இப்படிலாம் வாங்கினா மட்டும்தான் நம்மளால் அந்த படத்தில் இருக்கக்கூடிய லாபத்தை நிறைய சம்பாதிக்க முடியும். ஆனால் அதை பற்றிலாம் இவர் யோசிக்காமல் இந்த படத்தை யூடியூப்லேயே நான் ரிலீஸ் பண்ணிட போகிறேன், ஃப்ரீயாகவே எல்லோரும் பார்க்கட்டும் அப்படின்ற மாதிரியான ஒரு டிசிஷன் எடுத்திருக்காராம். இது ஒன்றும் சாதாரண டிசிஷன் கிடையாது.
ஈவன் அவர் நினச்சிருந்தா நிறைய லாபம் சம்பாதிச்சிருக்கலாம். ஆனால் இந்த படம் எல்லாருமே போய் சேரணும், ஒரு ஓடிடிலேயே போய் லாக் ஆயிடக்கூடாது அப்படின்றத தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு இதை நான் ரொம்ப சுலபமாக யூடியூப்பில் எல்லாரும் பார்த்துக்கிற மாதிரியே ரிலீஸ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி எல்லாருடைய ஹார்ட்டுமே டச் பண்ணிட்டாரு. தனுஷ் அடுத்ததுக்கு ரெடி ஆகிட்டாருப்பா. ஏன்னா குபேரா படம் ரிலீஸ் ஆச்சு சேகர் காமுலாவோட இயக்கத்தில். அந்த படம் ரிலீஸ் ஆகி தெலுங்குல சக்கப்போடு போட்டுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். தமிழில் பெரிய அளவில் ரசிகர்கள் அதை வரவேற்கலனாலும், ஏன்னா தனுஷ் இங்கே வேற மாதிரி பார்த்துட்டு பட்டுன்னு ஒரு மாதிரி காமிச்சிட்டிங்களேன்ற மாதிரி ஒரு வேதனையில் இருந்தாங்க. அதனால் அந்த குபேரா படத்துக்கு பெரிய அளவில் ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனால் அந்த படம் அதை பூர்த்தி பண்ணலை அப்படின்றது ஒரு பெரிய சோகம்தான். வசூல் ரீதியாகவும் அந்த படம் தமிழில் பெருசாக பேசப்படலை. இருந்தாலும் அடுத்ததாக தமிழில் ஒரு நல்ல படம் கொடுத்தாகணும் இல்லையா? இட்லி கடை படமும் ரிலீஸ்க்கு ரெடி ஆயிருச்சு. அதுக்கு முன்னாடியே தனுஷுடைய அடுத்த திரைப்படம் விக்னேஷ் ராஜா, ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்ச மாதிரி போர் தொழில் திரைப்படத்துடைய இயக்குனர், இவருடைய இயக்கத்தில் தனுஷுடைய நடிப்பில் ஒரு படம் உருவாகுது. ஸோ தனுஷ் அவர்கள் மட்டும் இல்லாமல் பூஜா ஹெக்டே இதில் கதாநாயகியாக நடிக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படம் வேல்ஸுடைய ப்ரொடக்ஷனில் உருவாகுது. ஸோ சீக்கிரமாகவே ஒரு நல்ல பட்ஜெட் படம், தனுஷ்க்கு ஏற்ற மாதிரியான ஒரு திரைப்படமாக இந்த படம் அமையுன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன்னா எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ரொம்ப த்ரில்லிங்கான ஒரு சப்ஜெக்ட்டு, நிறைய ஹிடன் ஃபீச்சர்ஸ் அந்த படத்தில் இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு படம் வேணும்னா அதுக்கு ஒரு சில இயக்குநர்கள் தான் முடியும். அதில் விக்னேஷ் ராஜாவும் ஒன்று. ஸோ சீக்கிரமாகவே இந்த திரைப்படத்தை நமக்காக ரிலீஸ் பண்ணுறதுக்கு ரெடி ஆவாங்கன்றதுல சந்தேகமே இல்லை. prithviraj உடைய இயக்கத்தில் ரிலீஸ் ஆன லூசிஃபர் படம் போதுமான்ற மாதிரி ஒரு பெரிய வெற்றியை கொடுத்த படமாக தான் பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் அப்படியே எம்புரான்ற படம் எடுத்து அந்த படமும் ஹிட்டு. எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி இந்த லூசிஃபர் படத்துடைய பாகம் 3 ரெடி ஆகிட்டு இருக்கு, அந்த படத்தை ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இதனால் என்னாச்சு, டக்கு டக்கு டக்குன்னு சோஷியல் மீடியாலாம் எம்புரான் அப்படின்னு சொல்லி எம்புரான் 2 அதுக்கெலாம் ஒரு பேஜை கிரியேட் பண்ண மாதிரி Lucifer 3 அப்படின்னு ஒரு பேஜை கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் அந்த பேரெல்லாம் prithviraj உக்கு தெரிய வந்து, நாங்கள் இந்த மாதிரி இன்னும் படத்தை பற்றியே யோசிக்கலை, கதையை பற்றியே யோசிக்கலை, அதுக்குள்ளே பேஜெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லி இதெல்லாம் ஃபேக் ஐடிங்க, இதை பற்றின இன்ஃபர்மேஷன் எதுவுமே நம்பாதீங்க, யாரும் மிஸ்லீட் பண்ண வேண்டாம் அவங்கள. ஒருவேளை அப்படி நாங்கள் படத்தை ஸ்டார்ட் பண்ணால் சீக்கிரமாக நாங்கள் அஃபிஷியல் அப்டேட்டாக கொடுப்போம், இதன் மூலியமாக வேறு ஏதாவது ஸ்கேம் நடந்துட போகுது, அதனால் முன்னாடியே உஷாராக இருந்துக்கங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டாங்க. ஏன்னா நடிக்கிறதுக்கு ஆள் எடுக்கிறோம், காஸ்ட்டுக்கு ஆள் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிலாம் மேபி வந்துச்சுன்னா அது யாரும் பெருசாக பொருட்படுத்தக்கூடாது, அதனால் முன்னாடியே எல்லாரும் ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நோட்டையும் அனுப்பிச்சிட்டாங்க. அதனால் எல்லோரும் கொஞ்சம் உஷாராயிட்டாங்க. எனிவேஸ், இப்போ வரைக்கும் prithviraj ஒரு நல்ல நடிகர்ன்றதுல சந்தேகமே இல்லை. அவர் இயக்குனராகவும் சக்ஸஸ் ஆகிட்டார் அப்படின்றது தான் நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஏன்னா அந்தளவுக்கு கோடிக்கணக்கில் வசூலித்த திரைப்படமாக தான் இந்த படம் பார்க்கப்படுது. இன்றைக்கி நம்மளுடைய சினி பூத்லேயும் சினிமா பற்றின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்கு ரெடியாக இருங்க. உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.